بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பராமரித்து கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் இந்த உலகுக்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதிலும் அவர்கள் சொல் செயலை தன் வாழ்விலே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நல்லடியார் மீதிலும் குறிப்பாக இங்கே ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவர் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாவின் நல்லடியார்களே, கவலைப்படுவோம் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இயல்பாக மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்று சொன்னால், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை கடந்து சென்று விடுங்கள், அதை மனதிலே வைத்துக்கொண்டு அதை கவலையாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று தான் ஒவ்வொரு மருத்துவர்களும் சொல்லுவார்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லா விஷயத்திற்கும் மனித சமுதாயம் என்பது ஏதோ எடுத்தாலும் கவலை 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 என்று மனுடைய வாழ்க்கையில் கவலை இல்லாத ஒரு இயல்பே நிலை இல்லாத அளவிற்கு மனிதனுடைய வாழ்க்கையில் கவலை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு மனிதன் வியாபாரம் செய்வார், அதிலே அவருக்கு தோல்வி ஏற்பட்டிருக்கும், அதன் காரணமாக அவர் கவலையுற்றவராக இருப்பார். திருமணம் செய்திருப்பார், திருமண வாழ்க்கை சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நடக்க நடந்து கொண்டிருக்கும், இதன் காரணமாக இருவர்களும் கவலை கொண்டிருப்பார்கள். அல்லது பிள்ளைகள் இருப்பார்கள், அந்த பிள்ளைகள் தன் தாய் சொல்லையோ தந்தை சொல்லையோ குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். அதன் காரணமாக மனித சமுதாயத்தினர் கவலை கொண்டே இருப்பார்கள். இப்படி மனித மக்கள், மனித சமுதாயம் என்பது ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதையாவது ஒரு கவலையை கொண்டு தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய கவலை என்று சொன்னால் தன் வாழ்விலே ஏற்படுற கவலையை விட, தன் குடும்பத்தில் ஏற்படுற கவலையை விட, இந்த உலகத்தில் நடக்கிற பார்க்கின்ற கவலையை விட, இந்த மார்க்கத்திற்காக நாம் என்ன கவலைப்பட்டிருக்கிறோம், அந்த கவலையின்பால் நம் மக்களை எந்த வழியில் நடத்தியிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்கள், காலகட்டத்தை பாருங்கள். ஒவ்வொரு காலத்திற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனித சமுதாயத்தை திருத்துவதற்காக திருத்தூதர்களை அனுப்பி வைப்பான். அப்படிப்பட்ட காலகட்டமான நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலகட்டம். அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள்? கம்சீன் அல்ப சனத்த, அதாவது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகள் குறைவாக தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள். மக்களிடத்தில் தன்னுடைய தாவாவை முன்வைக்கிறார்கள். தான் கட்டின மனைவி, தான் பெத்தெடுத்த பிள்ளை கூட என்ன பண்றாங்க, அந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்க மறுக்கிறார்கள். ஒரு நேரம் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பிரார்த்தனை செய்ததின் விளைவாக அந்த ஊராரை மக்கள் அல்லாஹ் அழிக்கிறதுக்காக ஏற்பாடு செய்து விடுகிறான். அப்போது கப்பல் தயாராக இருக்கிறது, வெள்ளம் பேராபத்து ஏற்பட போகிறது. அந்த நிலையில் தன் மகனை பார்த்து நூஹு நபி கவலைப்படுறாங்க. என் மகனே, இந்த உலகத்தை அல்லாஹ் அழிக்க போறான், இதற்கு பிறகு யார் அல்லாஹ்வை ஏற்கவில்லையோ ஒருவரை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். இந்த நிலையில் நீ இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இந்த கப்பலில் ஏறிக்கொள் என்று சொல்லும் போது அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? கால சஆவி இலா ஜபல், அங்க தூரத்துல ஒரு மலை தெரியுத, அந்த மலையில போய் இந்த தண்ணீரிலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்வேன் என்று சொல்லி அந்த தந்தையிடத்தில் சொன்னதை நாம் பார்க்கிறோம். என்ன கவலை? இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டா அவன் உயிரோடு இருப்பான், அவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளுவான், அதன் காரணமா அவன் சொர்க்கத்துக்கு போவான் என்ற ஒரு கவலையை அவர் கொண்டதின் காரணமாகத்தான் அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரத்தின் விளைவு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களை மட்டும் அந்த கப்பலில் ஏற்றிக்கொண்டு காப்பாற்றியதை பார்க்கிறோம். அடுத்ததாக என்ன, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னத்துக்கு முன்மாதிரியாக இருக்கிறாங்க? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அழகிய முன்மாதிரியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அழகிய முன்மாதிரி? தன் சிறு வயதில் எப்படி ஏகத்துவம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், தன் குடும்பத்தார்களிடத்தில், மனைவியிடத்தில், பிள்ளைகளிடத்தில் எப்படி நாம் இருக்க வேண்டும், சமுதாயத்திடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். அவர்கள் தான் நபியாக தேர்வு செய்யப்பட்ட போது தன் தந்தை இடத்தில் பிரச்சாரம் செய்கிறாங்க. என்ன செய்யறாங்க? இது காலலி அபிஹி யா அபத்தி, என் அருமை தந்தையே, தகுபுது மாலா எஸ்மஹு வலா யுபசிருன், உங்களுக்கு செவியேற்காத, நீங்கள் சொல்வதை கேட்காத, நீங்கள் செய்வதை பார்க்காத ஒரு சிலையை போய் நீங்க வணங்கி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு கிடைக்காத நாணம் எனக்கு கிடைச்சிருச்சு, நீங்க வாங்கன்னு சொல்லி தன் தந்தை மீது, தன் தந்தை தவறான கொள்கையில் இருக்காதன் காரணத்திற்காக அவர் மீது கவலைப்பட்டவராக அவரிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார். அது செய்த விளைவு என்ன? தன் தந்தை சொல்கிறார், நீ என்கிட்ட கிண்டல் செய்யாத, நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு சொன்னா உன்னை கல்லாலே அடித்து கொன்று விடுவேன் என்று சொல்கிறார் தன் தந்தை. அப்ப சலாம் சொல்லிட்டு இப்ராஹிம் நபி வராங்க, தன் மக்களிடத்துல பிரச்சாரம் செய்யறாங்க, தன் மக்கள் வழிகேட்டில் இருப்பதை உணர்றாங்க, அங்க உள்ள கற்சிலையை உடைக்கிறாங்க, அந்த மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்யறாங்க. அதுக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? அவர்களை நெருப்பு தீக்குண்டத்தில் தூக்கி போட போகிறார்கள். அது வரைக்கும் அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை சொன்னானோ, எதை தன் மூ அந்த மூளையிலே போட்டானோ அது மட்டும்தான் அவர்கள் மூளையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது, அது மட்டும்தான் தன் பார்வையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்ற எந்த ஒரு நிகழ்வும் தெரியாது. தீக்குண்டத்தில் தூக்கி போடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான், யா நாரும் கூனி பரதா, நெருப்பே இப்ராஹிமுக்கு நீ இதமாகவும் சலாமாகவும் மாறிவிடு என்று சொல்லி அல்லாஹ் சொன்னானே. எதற்காக? அந்த சமுதாயத்தின் மீது அவர் கவலைப்பட்டார், அவர் வழிகேட்டில் இருப்பதை உணர்ந்தார், தன் தந்தை இருக்கிறார், தன் சமுதாய மக்கள் இருக்கிறார் என்பதை உணர்ந்ததின் காரணமாக அவர் கிடைத்த பரிசு என்ன? தீக்குன்றம். அதே போல பாருங்க, எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தின் மீதுல ஒவ்வொரு சஹாபாக்களும் கவலைப்பட்டாங்கன்னு பாருங்க. சாது பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள், அவர்களை பற்றி சில செய்திகள் நம்ம தெரிந்திருப்போம், பல செய்திகளை தெரியாம இருந்திருப்போம். என்ன செய்தி தெரிஞ்சு வச்சிருப்போம் நம்ம சாது பத்தி? அவங்க ரசூலோட தொழுவாங்க, இன்னொரு சமுதாய மக்கள்கிட்ட போவாங்க, தொழுகையை நீட்டி வைப்பாங்க, ரசூலா கண்டிப்பாங்கிற செய்தியை தான் நம்ம பார்த்து வச்சிருப்போம். ஆனா இதை விட ஒரு செய்தி என்ன செய்தி தெரியுமா? குறைசி மக்களோட போர் நடக்குதுங்க. அந்த போர்ல அகல் என்று சொல்லக்கூடிய போர் நடக்குது. அந்த போர்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த கூட்டத்தில் அந்த மனிதனுக்கு காயம் ஏற்படுறது. எங்க காயம் ஏற்படுது சொன்னா கையில காயம் ஏற்படுது. அந்த காயத்தை ஏற்படுத்தி யாருன்னு சொன்னால் குலைசி குலத்தை சேர்ந்த ஹிப்பான் இப்னு ஹரிகா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் அம்பு எய்கிறார். அந்த அம்பு என்பது தன் கையால் கையில பட்டு ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரையில நேரத்துல போர் முடிஞ்சு ரசூல் என்ன பண்றாங்க, தன் வாளை கீழே வைத்து விட்டு குளிக்கிறதுக்கு போறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, முகமதே, நீ வாளை கீழே வைத்தாலும் போர் இன்னும் முடிவடையவில்லை, நீங்கள் பனு குரைரா என்று சொல்லக்கூடிய சமுதாய மக்களிடத்தில் போங்கள், அங்க போய் போர் செய்யுங்கள் என்று சொன்ன உடனேயே ரசூலா வாளை எடுத்துக்கொண்டு போறாங்க. போய் அவங்களை முற்றுகையிடுறாங்க. ரசூலா சொன்ன கொள்கையை ஏற்றுக்கிற வரைக்கும் அங்க போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அல்லாஹ் போரை முடிச்சு வைக்கிறான். அப்போது சாது பின் முஆத் அல்லாஹ் சொல்றாங்க, என் இறைவா, நீ இப்போது இந்த கூட்டத்தாரிடத்திலிருந்து போரை முடித்து வைத்து விட்டேன் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒரு நேரம் அவர்களிடத்தில் போர் செய்வது மீதம் இருந்தால், இன்னும் போர் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் என்னை குணப்படுத்தி அந்த மக்களோடு போர் செய்ய எனக்கு நீ உதவி செய்ய. ஏன் போர் செய்ய, எதுக்கு போர் செய்ய வரான்? யார் நம்பிக்கை கொண்டார்களோ அந்த மக்களை அழிக்க வேண்டும், யார் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் போர் செய்ய வருகிறார்கள். அந்த மாதிரி மக்களிடத்திலே இந்த சத்திய கொள்கை, உன்னுடைய மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்று நீ நான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர்களிடத்தில் செய்யக்கூடிய போர் மீதம் இருந்தால் என்னை உயிரோடு வைத்திரு இறைவா, அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எனக்கு நீ ஏற்படுத்தக்கூடிய இறைவான்னு சொல்லி பிரார்த்தனை செய்யறாங்க. அடுத்தது சொல்றாங்க, ஒருவேளை இவர்கள் எல்லாம் போர் முடிந்து விட்டேன்னு எண்ணிவிட்டால் எனக்கு மீண்டும் என்ன பண்ணு, இந்த காயத்திலே இரத்தத்தை கொப்பளிக்க செய்து என்னை மரணிக்க செய்து விடு இறைவா என்று சொல்லி சாது பின் முஆத் அவர்கள் மஸ்ஜிதுல் நபவி பக்கத்தில் கூடாரத்தில் இருந்து பிரார்த்தனை செய்வதை நாம் பார்க்கிறோம். புகாரில நாலாயிரத்தி இருநூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு உணர்வு பார்த்தீங்களா? எதை பத்தி கவலைப்படுறாங்க? ஒரு உயிர் போக போது அந்த உயிர் எப்படி போகணும்னு நினைக்கிறாங்க? நான் மார்க்கத்தில் இருக்க வேண்டும், மார்க்கத்துக்கு எதிராக யார் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் போரிட வேண்டும் என்று சொல்லி தன் உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்வதற்காக அந்த மனிதர் பிரார்த்தனை செய்வதை பார்க்கிறோம். அதற்காக அவர் கவலைப்பட்டதை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இந்த கவலைப்படுகிறோம்? மார்க்கத்துக்கு முரணாக எவ்வளோ செய்திகள் நடக்கிறது, எவ்வளோ அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை நாம் கண்டும் காணாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிறோமே. அவர்கள் செய்யக்கூடிய காரணமாக நாளை மறுமையில் அவர்கள் நஷ்டவாளி ஆகிவிடுவார்களே, அல்லாவின் முன்பு அவர்கள் பாவியாக நிற்பார்களே, அதன் காரணமாக அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்ற கொடுமையான நரகத்தில் விழுந்து விடுவார்கள் என்று கவலைப்பட்டிருக்கிறோமா? அவர்களை நல்வழி அழைக்க வேண்டும் என்ற எண்ணிக்கை கொண்டிருக்கின்றோமா? கிடையாது. ஏன்? நான் சரியா இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, என் மனைவி சரியா இருக்கிறா, என் பிள்ளை சரியா இருக்கிறான், என் குடும்பத்தார் சரியா இருக்கிறான், இப்படி இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு நாம் கடந்து செல்கிறோமே.
சில நேரத்தில் தன் தாயார் இந்த ஏகத்துவத்தை ஏற்காமல் இருப்பார்கள், தன் தந்தை ஏற்காமல் இருப்பார்கள், தன் மனைவி குழந்தைகள் ஏற்காமல் இருப்பார்கள். அவர்களிடத்தில் பிரச்சாரம் செய்திருக்கிறோமா? அவர்களிடத்தில் இஸ்லாத்தை சொல்லியிருக்கிறோமா? அவர்கள் இந்த மார்க்கத்துக்கு வரவில்லை என்பதற்காக கவலைப்பட்டிருக்கிறோமா? இல்லையே. நம்ம வரோம், தொழுகிறோம், போறோம், முடிஞ்சு நம்ம வேலை, அப்படித்தானே? கவலைப்பட்ட ஒரு நபித்தோழர் இருக்கிறார். அவர் இந்த மார்க்கத்திற்காக அதிகம் அதிகமாக தியாகம் செய்தவர். அறிவிச்சுடர் ஆயிஷா நாயகிக்கு பிறகு அதிகமான ஹதீசுகளை மக்களிடத்தில் சொல்லக்கூடிய மனிதராக அபூ ஹுரைரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறார். அவருடைய கவலை எப்படி தெரியுமா இருந்துச்சு? தன் தாயிடத்தில் அவ்வப்போது தினமும் இஸ்லாத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், அந்த மார்க்கத்தை எடுத்துக்கொண்டு உரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தன் தாயார் தன் மார்க்க ஏகத்துவத்தை ஏற்கவில்லை என்பதற்காக கவலைப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என் தாயாரிடத்தில் நான் தினமும் இந்த மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அவர்கள் ஏற்க மாட்டேங்கிறார்கள், அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லி அபூ ஹுரைரா அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதத்தை கேட்கிறாங்கன்னு சொன்னா, தன் தாய் மீது கவலைப்பட்டார்கள்னு சொன்னா, இன்னைக்கு மனிதன் எப்படி தாய் மீது கவலைப்படுறான் தெரியுமா? அந்த தாய் மரணித்து விட்டால் அவரை கொண்டு போய் கபூரிலே வைத்து விட்ட பிறகு என் தாய் என்னை எப்படி பார்த்து கொண்டாள் தெரியுமா? நான் கேட்ட போதெல்லாம் வாரி வாரி வழங்கினாள், எனக்கு கஷ்டம்னு வரும்போது உதவி செய்தாள், என்னும் அல்லும் பகலும் பாராமல் பாராட்டி சீராட்டி வளர்த்தாள் என்று சொல்லி அவள் மரணித்த பிறகு கவலைப்படுகிறோமே, அந்த கவலை நமக்கு தேவையா? அவர்கள் உயிரோடு இருக்கும்போது, ஏகத்துவத்தை ஏற்காமல் இருக்கும்போது அந்த தாய்க்கு நேர்வழி கிடைக்க நாம் என்ன பிரச்சாரம் செய்தோம்? நம்ம நேர்வழி பெற்றவங்க, நம்ம ஏகத்துவத்தில் இருக்கிறோம், நாம மட்டும் சொர்க்கத்துக்கு போனா போதுமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹன்னாஸ், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, கு அன்பூசிக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்றானே. நம்ம நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை நம்பிக்கை நினைச்சு கொண்டிருக்கிறோம்ல, அப்ப நம்முடைய குடும்பத்தார அந்த நரகத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு என்ன முயற்சி செய்தோம்? என்ன கவலைப்பட்டோம்? செய்யாத, பேசாத, இப்படித்தானே சொல்லி கொண்டிருக்கிறோம். அவர்களிடத்தில் அன்பாக அழகான முறையில் இது தவறு, இது மார்க்கத்தில் இல்லை, அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதன் காட்டி தரவில்லை என்று என்னைக்காவது உட்கார்ந்து பேசியிருக்கிறோமா? என்னைக்காவது பிரச்சாரம் செய்திருக்கிறோமா? சரி, பிரச்சாரம் செய்வதற்காக அழைத்தாவது நீங்க வரீங்களா? நாம் போய் கலந்திருக்கின்றோமா? இன்னைக்கு எவ்வளவு பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது, அதையெல்லாம் பார்த்து கொண்டுதானே நாம் இருக்கிறோம். அதில் நம்முடைய பங்களிப்பு ஏதாவது ஒன்று செய்திருக்கிறோமா? நம் பிரச்சார களத்துக்கு போவோம், நம்மளால சொல்ல முடியாத சொல்லக்கூடிய அருகிலால் நிற்போம், அவர்கள் கூட சேர்ந்து பணியாற்றுவோம். எதையாவது ஒன்று செய்தால் அல்லாஹ் நம்ம மனித சமுதாயத்தின் மீது கவலைப்பட்ட ஒரு எண்ணத்தையாவது கொடுப்பான்ல.
பாருங்க, நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? உம்மு ஹைமன் என்ற பெண்மணியை பாருங்க, அவர்களிடத்தில் ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ரசூல்லா மரணிச்சிடுறாங்க, கலிஃபாவுடைய ஆட்சி நடக்கிறது. யார் ஆட்சி? அபூபக்கர் அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடக்கக்கூடிய வேளையில அபூ ஹுரைரா அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் உம்மு ஐமன் என்ற பெண்மணி வீட்டுக்கு போறாங்க. அப்படி போற நேரத்தில் உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? படிச்சிருக்கிறோம் ஹதீஸ? முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு ஐமன் என்ற பெண்மணி அழுகுறாங்க. உடனே அபூ ஹுரைரா அவர்கள் கேட்குறாங்க, எதற்காக அழுகுறீங்க, ஏன் அழுது கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கும் போது, நான் அழுவதெல்லாம் ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். எதற்காக அழுகுறேன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் நம்மோடு இருக்கும் போது, நமக்கான பணிகள் செய்து கொண்டிருக்கும் போது, நாம் தவறு செய்தாலோ அல்லாஹ் சட்டம் மார்க்கம் என்ற சட்டத்தை இயற்றினாலோ அவர்கள் மூலியமாக வகி செய்தியை கொடுத்து கொண்டிருந்தான். அவர்கள் மரணித்து விட்ட பிறகு, அதன் பிறகு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய வகி செய்தி நின்றுவிட்டதே. அந்த வகி செய்தி வராததின் காரணமாக நான் கவலையின் காரணமாக அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி உம்மு ஐமன் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோமே. நம்ம என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கிறோமா? இந்த குர்ஆன் வசனம் இருக்குது, இந்த ஹதீஸ் வசனம் இருக்குது, இது நாம சொல்லாம விட்டுட்டோமே, இது அவங்க தவறு செய்யும் போது எடுத்து காட்டாம விட்டுட்டோம்னு சொல்லி என்னைக்காவது ஒரு கவலைப்பட்டிருக்கிறோமா? கடந்துதான் சென்றிருக்கிறோம். ஏன்? அவன் குளிக்க அவன் பதில் சொல்ல போறான். இது யாருடைய பண்பு தெரியுமா? இஸ்ரவேலாக இருக்கக்கூடிய யூதர்களுடைய பண்பு. என்ன? ஒரு சமுதாய மக்களை அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, இந்திய தினத்தில் சனிக்கிழமை மீன் பிடிக்க போகாதீங்கன்னு சொல்றான் அல்லாஹ். ஒரு கூட்டத்தார் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அன்றைய தினத்தில் மீன் அந்த கடல் ஓரத்தில் வர்றதின் காரணமாக மீன் பிடிக்க போறாங்க. ஒரு சமுதாயம் இன்னொரு பிரிவினர் என்ன பண்றாங்க, அதை தடுக்கிறாங்க. அங்க இன்னொரு பிரிவினர் செய்யறான், என்ன சொல்றான்னு சொன்னா, ஏம்பா அவன் மீன் பிடிக்கிறான், அல்லாஹ் தடுத்த காரியத்தை அவன் செய்யறான், அவன் தானே நாளைக்கு பதில் சொல்ல போறான், நீ ஏன் அதுக்கு போய் காரணம் காட்டி அவனை போய் தடுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த மீன் பிடித்தவர்களும் இந்த தவறு என்று உணர்த்தியவரை தடுத்தானே ரெண்டு பேருமே சமம்தான், அல்லாஹ் தடுத்த காரியத்தை செஞ்சவன் தான் அவனுங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்ரவேல் சமூகத்தை சமுதாயத்தை பார்த்து சொல்றான்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம முன்னாடி ஒரு தவறு நடக்குது, அதை கவலைப்பட்டு அவன் இதிலிருந்து விலகி வரும் என்பதற்காக நாம் பிரச்சாரம் செய்கிறோம். அதுல சில பேர் எப்படி இருக்காங்க தெரியுமா? இவங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை, இவங்க ஏன் இந்த பிரச்சாரத்தை பண்ணணும், இதை ஏன் தடுக்கணும், அவன் குளிக்க அவன் பதில் சொல்ல போறான், இவங்களா பதில் சொல்ல போறாங்க என்று சொல்லி காரணம் காட்டி அந்த தடு தப்பை தடுப்பவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களும் அந்த தவறை செய்தவர்களும் சமமானவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறானே.
உணர்ந்து கொள்ளுங்கள், கவலைப்படுங்கள், சமுதாய மக்கள் மீது கவலைப்படுங்கள். ஒரு உதாரணத்தை சொல்கிறோம். நம்ம எல்லாம் பார்க்கிறோம், எறும்புகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அது நம்மை கடித்து சில நேரங்கள் செய்வதுதான் செய்கிறது. அந்த எறும்பு பார்த்து நம்ம என்ன பண்றோம்? அதுக்கு அறிவு இல்லை, அதுக்கு பேச தெரியாது, அதுக்கு வாயில் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த எறும்பை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பாடத்தை நடத்திருக்கான்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு வரலாறு, எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுலைமான் நபி என்று சொல்லக்கூடிய ஒரு இறை தூதர், அவர் அல்லாஹ்வுடைய பார்வையில் யார் தெரியுமா? ஒரு இறை தூதராக அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அவருக்கு பல அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். என்ன அற்புதம்? அவருக்கு காற்றை வசப்படுத்திய அற்புதம் கொடுத்திருக்கிறான். ஜின்கள் அவருக்கு பணி செய்யக்கூடிய அற்புதத்தை கொடுத்திருக்கிறான். அதே போல எறும்புகள் பேசக்கூடிய அற்புத பேசுவதை கேட்பதை கூட அற்புதத்தை கொடுக்கிறான். அதே போல் போர்க்களத்தில் கலந்து கொள்ளும் போது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவர்கள் செய்யக்கூடிய அந்த தலைப்பாக இருக்கிறது, அந்த இதை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த எறும்பு என்ன பண்ணுன்னு சொன்னா பேசுது. எப்படி பேசுது? சுலைமான் நபி சம சமுதாய நபி என்ன பண்ணாங்க சொன்னா, அவங்க படையோட போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது அங்க எறும்புகள் போயிட்டு கொண்டிருக்கிறது. அப்போது அந்த எறும்பு சொல்றது, ஹத்தா ஹிதா ஹதவ் அலா தாவத் நமுல். அங்க உள்ள எறும்புகள் ஒரு கூட்டத்திற்கு, எறும்பு கூட்டத்திற்கு ஒரு எறும்பு சொல்லுகிறது. என்ன சொல்றது? காலத்து நமுலத்தன் ஐயோ நமுல் ஹுதுல் மசாக்கினக்கும்லா எகத்தி மன்னக்கும் சுலைமான், சுலைமான் கூட்டத்தார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் உங்க உங்க இல்லத்தில் கொண்டு போய் ஒதுங்கி கொள்ளுங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் சுலைமான் கூட்டத்தார்கள் உங்களை மிதித்து விட்டால் நீங்கள் இல்லாமல் ஆகிவிடுங்கள் என்று சொல்லி தன் சமுதாய மக்களை காக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த எறும்பு செஞ்சிருக்குது. நம்ம நினைக்கிறோம் எறும்பு தானேண்டு, அது பேசுவது நமக்கு வேண்டா புரியாமல் இருக்கலாம். அந்த சொன்ன சொல்லை கேட்டுவிட்டு இப்ராஹிம் நபி, சுலைமான் நபி சிரிக்கிறாங்களாம். தன் சமுதாய மக்களை பாதுகாக்குது. இன்னைக்கு இந்த சமுதாய மக்களை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு பொறுப்பையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மகிட்ட கொடுத்திருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் தவறு நடக்கும் போது அந்த தவறிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் பிரச்சார களத்தை அமைத்திருக்கின்றோம். அந்த பிரச்சார களத்தை நோக்கி தான் நாம் நடைபயணம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தவறுகள் நடந்தாலும் அதை மக்களிடத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். சாதாரண ஒரு எறும்பு தன் சமுதாயத்து மக்கள் மீது கவலைப்பட்டு அந்த மக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்கிறது, எச்சரிக்கை செய்கிறது, தாவா செய்கிறது, அந்த கூட்டத்தாரை காப்பாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அந்த எறும்பை விட நாம் கீழமானவர்களா? அதுக்கு இல்லாத அறிவு நமக்கு இருக்கிறது. நம்ம குறைந்து விட்டோமா? இல்லையே. நம் அறிவை வைத்து நம் சமுதாய மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்வோம். அந்த நல்வழியை நோக்கி மக்களை அழைப்போம். அதற்காக கவலைப்படுவோம். அந்த கவலையை நோக்கித்தான் நாம் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கிறோம். சமுதாய மக்கள் மீது கவலைப்பட்டவர்களாக அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு, ஏகத்துவத்திற்கு அழைக்கும் கூட்டமாக நம்மை ஆக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் பத்து மாத கால தொடர் பிரச்சாரத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மக்கள் மத்தியிலே இப்ராஹிம் நபியிடத்தில் முன்மாதிரியை பிரச்சாரம் செய்து அவர்களை இந்த ஏகத்துவத்தின் பால் அழைத்து கொண்டு இருக்கின்றோம். அதிலே உங்களுடைய பங்களிப்பு நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமது கிளையின் சார்பாக ஒரு நாள் குடும்பவியல் இஸ்திமா ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் இந்த இஸ்திமாவில் கலந்து கொள்வதை விட நாம் இல்லாமல், நம் கொள்கை சார்ந்தவர்கள் இல்லாமல் இணை வைப்பில் இருக்கக்கூடியவர்கள், விதகத்து காரியத்தில் இருக்கக்கூடியவர்கள், இது போன்ற மக்களை வென்றெடுக்க வேண்டும். அவர்களை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினால் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ள கொண்டால் நமக்கு அதிகமான நன்மைகளை கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்திற்காக பண்டாரவாடையை சார்ந்த சுன்னத் ஜமாத் மக்கள், நம் கொள்கையை இல்லாத வேற ஒரு மக்கள் வந்து கலந்துக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு நாள் குடும்ப இஸ்திமா ஏற்பாடு செய்திருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், உங்களுக்கு தெரிந்த பிற கொள்கை உள்ள சகோதர சகோதரிகளை அந்த ஒரு நாள் இஸ்திமாவில் கலந்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான கூலியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகம் அதிகமாக வழங்குவான். எதற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், ஒரு மனிதன் மூலமாக ஒருவருக்கு நேர்வழி கிடைத்துவிட்டால் அந்த நேர்வழிக்கான பரிசை அல்லாஹ் எப்படி தருகிறான்னு சொன்னால், உங்களுடைய சிகப்பு ஒட்டகங்கள் நீங்கள் வைத்திருந்தால் அதனுடைய மதிப்பு எப்படி இருக்குமோ அந்த கூ அதை விட சிறந்த கூலியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு தர இருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு விலை உயர்ந்த, அன்றைய காலத்தில் சிவப்பு ஒட்டகங்கள் விலை உயர்ந்ததாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனும் எது விய உலை விலை உயர்ந்தது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அதை விட சிறந்தது என்று சொன்னால், நம்மால் ஒருவர் நேர்வழி பெற்றார் சொன்னால் அதை போன்ற கூலியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தர இருக்கிறான். எனவே ஒவ்வொரு மனிதர்களும் சுன்னத் ஜமாத் மக்களை அழைத்து வாருங்கள். எப்படி தெரியுமா இருக்கும்? அதாவது உங்களுக்கான கூலியை அல்லாஹ் எப்படிலாம் ஏற்படுத்தலாம் பாருங்களேன். ஒரு மக்களை நீங்கள் அழைத்து வரலாம், அவர்கள் வேண்டா வெறுப்பாக கூட இந்த அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் அதுக்கான என்ன கூலி தர சொன்னால், ரசூல்லா சொல்றாங்க, மூன்று மனிதர்கள் வருகிறார்கள்.
ஒருவர் முதல் சஃப்ல உட்காருகிறார், இன்னொருத்தவர் நடு சஃப்ல உட்கார்றார், இன்னொருத்தவர் அப்படியே ஒதுங்கி ஓ போயிடுறாரு. அப்ப ரசூலா சொல்றாங்க, முன்னாடி வந்தாருல்ல அவர் மீது அல்லாஹ் என்ன பண்றா சொன்னா அருள் புரிகிறான். அதே போல ரெண்டாவது வெக்கப்பட்டு நடு சபையில உட்கார்ந்தாருல்ல, அவரை பார்த்து அல்லாஹ் வெக்க வெக்கப்படுகிறான். யார் இந்த சபையை புறக்கணித்து போனாரோ அவரை அல்லாஹ் புறக்கணித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். அப்ப வேண்டா வெறுப்பாக வந்து அமர்ந்தால் கூட அதற்கான கூலியை வந்து அமர்ந்ததற்காக கூலியும் அல்லாஹ் அவருக்கு தருகிறான், அதை அழைத்து வந்ததற்காக நமக்கும் கூலியை தருகிறான். அதே போல இன்னொரு விஷயத்தை பாருங்க, எங்கெல்லாம் மார்க்க சபைகள் பேசப்படுகிறதோ அந்த இடத்தில் மலக்குமார்கள் தன் ரெக்கையால் சூழ்ந்து கொள்வார்கள். நடந்த சம்பவத்தை போய் அல்லாஹ் என்ன அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பார்கள். இந்த மாதிரி இந்த சபையில நடந்த விஷயம் பேசப்பட்டுச்சு, உன்னை பத்தி புகழ்ந்தாங்க, உன்னை பத்தி பேசினாங்கலாம் சொல்லப்படும். அப்போது சொல்லுவாங்க, அவங்க என்னத்தை எதிர்பார்க்கறாங்கும் போது நீ கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை அவங்க எதிர்பார்த்துருக்கிறாங்க. அந்த சொர்க்கத்தை அவங்க பார்த்துருக்கிறாங்களா? இல்ல பார்க்கல. அப்ப அவங்க சொர்க்கம் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுங்கிறாங்க. அதே போல எதை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. அந்த நரகத்தை அவங்க பார்த்துருக்கிறாங்களா? இல்ல பார்த்தது இல்ல. அப்ப அதை விட்டு நான் அவங்கள பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார சொல்றாங்க, இறைவா அந்த சபையில ஒரு மனிதர், பாவம் செய்யக்கூடிய மனிதர் கடந்து சென்றாரு, அங்க பேசப்பட்டதின் காரணமாக அந்த சபையில் அவர் கலந்து கொண்டாருங்கும் போது அவரும் அந்த சபையை சார்ந்தவர் தான், அவர் பாவத்தை நான் மன்னிச்சிடறேன் என்று அல்லாஹ் தாலா சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்னா அப்ப இந்த நிகழ்ச்சிக்காக யாரெல்லாம் பாவம் செஞ்சவங்க, பாவம் செய்யாதவங்க, விருப்பப்பட்டவங்க, விருப்பப்படாதவங்க யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அதற்காக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து நமக்கு கூலி இருக்கிறது என்பதை எண்ணத்தில் கருத்து கருத்தில் கொண்டு அனைத்து சகோதரர்களும் சுன்னத் ஜமாத் மக்களை ஒவ்வொரு மக்களையும் அழைத்து வாருங்கள். அதே போல இன்றைய நிகழ்ச்சிக்காக அதிகமான பொருளாதாரம் தேவை இருக்கிறது. இன்றைய ஜும்மாவின் வாலி வசூல் அதற்காக தான் செலவு செய்ய இருக்கிறோம். உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு என் இரண்டாம் முறை நிறைவு செய்கிறேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.